வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு சரியா சொல்லணும்னா ஒரு அறுபதுல இருந்து அறுபத்தி மூன்று நாட்கள் இருக்கிறது. இந்த தேர்தலில் அனைத்து கட்சி கூட்டணிகளும் மிகப்பெரிய அளவுல தீவிரமான தேர்தல் பிரச்சாரத்துல ஈடுபடுறாங்க. அனைத்து கூட்டணிகளும் தொகுதி பங்கீடு, யார் யாருக்கு எத்தனை தொகுதிங்கிறதுல தீவிரமான முன்னேற்பாடுகள்ல போயிட்டு இருக்கிறாங்க. இந்த நிலையில பாஜகவில் ஒரு உட்கட்சி பிரச்சனை போயிட்டு இருக்கு. அண்ணாமலை இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளிலும் தேர்தல் பிரச்சாரத்தை செய்தால் நிச்சயமாக பாஜக கூட்டணிக்கு மிகப்பெரிய வெற்றியும் பெரிய சப்போர்ட்டாக இருக்கும். ஒருவேளை பாஜக அண்ணாமலைக்கு சரியான அங்கீகாரம், ஒரு நல்ல முடிவு, ஒரு நல்ல பொறுப்பு கொடுக்கல அப்படின்னா நிச்சயமாக அண்ணாமலை என்டிஏ கூட்டணிக்கு அதிமுக வேட்பாளர்களுக்கு தேர்தல் பிரச்சாரம் செய்யலைன்னா என்டிஏ கூட்டணி தேராது, ஜெயிக்காது அப்படின்னு பாஜக தொண்டர்கள் மத்தியில் மட்டுமல்ல பொதுமக்கள் மத்தியிலும் இந்த குரல் ஒரு குமுறலாக எழுகிறது அப்படிங்கிறது நம்முடைய பார்வையாக இருக்கு. நேற்று கமலாலயத்துல வி எல் சந்தோஷ் அவர்களுடைய தலைமையில நடந்த, அதாவது பாஜகனுடைய தேசிய அமைப்பு பொதுச் செயலாளர் வி எல் சந்தோஷ் அவருடைய தலைமையில நடந்த இந்த ஆலோசனை கூட்டம் நடந்தது. அதுல பல்வேறு விஷயங்கள் பேசப்பட்டது. இந்த ஆலோசனை கூட்டத்தை க கமலாலயத்தில் நடந்தது. அந்த கூட்டத்துல போது அண்ணாமலை ஒரு தேர்தல் பொறுப்புல இருந்து விலகியதை பத்தி யாரும் பேசாதீங்க அப்படின்னு வி எல் சந்தோஷ் ஒரு திட்டவட்டமான ஒரு கருத்தை முன் வச்சாரு. இது பேசக்கூடிய விஷயம் இல்லை அப்படின்னு. அந்த கருத்து ஆலோசனை கூட்டம் முடிந்த பிறகு பிற்பகல்ல சென்னை சேத்பட்டுல இருக்கக்கூடிய ஆர் எஸ் எஸ் தலைமை அலுவலகத்துல இன்னொரு ஆலோசனை கூட்டம் நடந்தது. இந்த ஆலோசனை கூட்டத்துல அண்ணாமலை கலந்துகிட்டாரு. அங்க பல்வேறு கருத்துக்களை மனக்குமுறலாக கொந்தளித்திருக்கிறார் அண்ணாமலை அவர்கள். ஓ தேர்தல் பொறுப்புங்கிறது எனக்கு முக்கியம் கிடையாதுங்க. என்டிஏ கூட்டணி பாஜக வளரணும். என்டிஏ கூட்டணி கூடிய அதிமுகவுக்கு நான் அனைத்து கூட்டணி கட்சி தலைவர்களுக்கும் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளின் தேர்தல் பிரச்சாரத்துல ஈடுபடணுங்கிறதா என்னுடைய எண்ணம். என்னை ஒரு கட்டத்துக்குள்ளேயும் வட்டத்துக்குள்ளே சுருக்கிட்டீங்க அப்படின்னா நான் எப்படிங்க முழு மனதோட ஈடுபட முடியும்? இங்க வந்து பொறுப்பு முக்கியம் கிடையாதுங்க, வியூகம் தான் முக்கியம். எதிரியை வீழ்த்துவதற்கு வியூகம் ரொம்ப முக்கியம் இல்லையா? நீங்க வியூகம் இல்லாம களத்துல போறீங்க, எப்படி எதிரியை வீழ்த்துவீங்க? நம்ம தாங்க அடிபட்டுன்னு வரணும் அப்படிங்கிறதான் அண்ணாமலையினுடைய மனக்குமுறல் வேதனையாக இருக்கு. பல்வேறு விஷயங்களை அண்ணாமலை கிட்ட இந்த ஆர் எஸ் எஸ் கூட்டத்துல கேட்டறிந்திருக்கிறார்கள். அண்ணாமலையும் பல்வேறு கருத்துக்களை அனல் பறக்கக்கூடிய வகையில கொந்தளித்து பேசியிருக்கிறார் அண்ணாமலை. இப்படியெல்லாம் நம்ம செஞ்சோம்னா இந்த கூட்டணி நிச்சயமாக ஒரு பலமான கூட்டணியாக இருக்காது. பலமான கூட்டணியாக இருந்தாலும் கூட அனைத்து கட்சிகளும், நிறைய கட்சிகள் கூட்டணிக்குள்ள இருந்தாலும் கூட நம்ம வந்து வியூகம் இல்லைன்னா ஜெயிக்க முடியாது. இதை கருத்தில் கொண்டு நம்ம நிறைய விஷயங்களை முன்னெடுக்கணும் அப்படிங்கிறதான் அண்ணாமலை முன்வைத்திருக்கக்கூடிய ஒரு கருத்தாக இருக்கிறது. அண்ணாமலைக்கும் நயினார் நாகேந்திரனுக்கும் உள்ள அந்த சின்ன மனக்கசப்பு, மனத்தாங்கல், கருத்து வேறுபாடு காரணமாக ஒரு ஆறு வட்டத்துக்குள்ள தொகுதி பொறுப்பாளர் அப்படின்னு தேர்தல் தொகுதி பொறுப்பாளரா ஒரு வட்டத்துக்குள்ள சுருக்கியதன் பின்னணியில எடப்பாடி பழனிசாமி இருப்பாரா அப்படிங்கிற ஒரு உள்நோக்கமும் இருக்கு. நீங்க அண்ணாமலை வந்து அனைத்து தொகுதியிலும் தேர்தல் பிரச்சாரம் பண்ணாக்கா அவராலதான் நம்ம கூட்டணி ஜெயிச்சுது. அதிமுக வேட்பாளர்கள்லாம் அண்ணாமலை தேர்தல் பிரச்சாரம் செஞ்சதுனாலதான் எங்க அதிமுக வேட்பாளர்கள்லாம் ஜெயிச்சாங்கன்ற பேர் வரக்கூடாதுங்க.
எங்களுக்குன்னு ஒரு வலிமை இருக்கு, அதிமுக தொண்டர்கள் கடந்த காலங்களில் எங்களுடைய அரசியல் வியூகங்கள் இருக்கு, வரலாறு இருக்கு, எங்களுக்குன்னு ஒரு மக்கள் மத்தியில செல்வாக்கு இருக்கு, நாங்க வெற்றி பெற்றுக்கிறோங்க, அண்ணாமலை ஒரு லிமிட்ல இருக்கட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு எடப்பாடி பழனிசாமி தரப்புல இருந்து போன கருத்தின் அடிப்படையில தான் நயினார் நாகேந்திரன் இப்படிப்பட்ட ஒரு முடிவு எடுத்துட்டார் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய விமர்சனம் பாஜக வட்டாரத்துல இருக்கு. அந்த ஆறு தொகுதியில மட்டும் ஒரு பொறுப்பாளரா இருக்கணும், மீதி எதுவும் வேணாங்க அப்படிங்கிறது நயினார் நாகேந்திரன் சொன்னதுனால அண்ணாமலை கடுப்பாகி போய் என்ன இந்த வட்டத்துக்குள்ள சுருக்காதீங்க, அப்படி சுருக்குனீங்கன்னா நம்ம கட்சி பாஜகவும் வளராது, என்டிஏ கூட்டணியும் மிக மிகப்பெரிய வெற்றியும் பெறாது, நான் எல்லாருக்கும் தேர்தல் பிரச்சாரத்தை செய்யணும்னு நினைக்கிறேன், அனைத்து வேட்பாளர்களும் பாகுபாடு இன்றி களத்துல இருக்கும்னு நினைக்கிறேன், அமித்ஷா அவர்கள் எனக்கு அப்படிதான் ஒரு உத்தரவு கொடுத்திருக்கிறாரு, நீங்க விரைவில் அமித்ஷா அவர்கள் நம்ம தமிழ்நாட்டுக்கு வர இருக்கிறார், அந்த மேடையிலே அமித்ஷா அவர்கள் அறிவிக்க போறார் பாருங்கிறதான் அண்ணாமலை எடுத்து வச்சிருக்கக்கூடிய ஒரு கருத்தாக இருக்கிறது. நயினார் நாகேந்திரனுக்கும் அண்ணாமலைக்கு உள்ள கருத்து வேறுபாட்டால் பாஜக தொண்டர்கள் மத்தியில மிகப்பெரிய ஒரு சலசலப்பும் உட்கட்சி பூசலும் எழுந்திருக்கிறது. இதை எப்படி சரி செய்ய போகிறார்கள்? அமித்ஷா இதற்கு ஒரு தெளிவான முடிவு, ஒரு சரியான உத்தரவு கொடுப்பார். அண்ணாமலை மீண்டும் அதிரடியாக தேர்தல் பிரச்சார களத்தில் இறங்குவார். என்டிஏ கூட்டணிக்கு பலமான ஒரு தேர்தல் பிரச்சாரத்தை முன்னெடுக்குவார். அந்த தேர்தல் வியூக பொறுப்பாளராக வியூகம் வகுக்கிற வகையில அண்ணாமலைக்கு ஒரு மிகப்பெரிய தலைமை பொறுப்பு அமித்ஷா அவர்கள் கொடுக்க வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறது நம்முடைய கருத்தாக இருக்கிறது. இன்னொரு பக்கம் தற்போது தமிழ்நாடு பாஜக தலைவராக இருக்கக்கூடிய நயினா நயினார் நாகேந்திரன் ஒரு மாநில தலைவராக என்னென்ன அதிகாரம் படைத்து என்னென்ன முடிவு எடுக்கணுமோ நயினார் நாகேந்திரன் ஒரு பக்கம் செஞ்சிட்டு இருக்கிறார். ஆனா அதை விட முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை அதிரடியாக அவருடைய அரசியல் தேர்தல் வியூகங்களை வகுப்பதற்காக ஒரு காத்து கொண்டிருக்கிறார். அந்த இடத்தை பிடிப்பதற்காகவும் அந்த பொறுப்பை செய்வதற்காகவும் அமித்ஷா கொடுக்கக்கூடிய அந்த கட்டளைக்காக பொறுத்து கொண்டிருக்கிறார், காத்து கொண்டிருக்கிறார் அப்படிங்கிறது நம்மளுடைய பார்வையாக இருக்கிறது. ஒருவேளை அண்ணாமலை இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் தேர்தல் பிரச்சாரம் செய்யணும், அவர் தேர்தல் வியூகம் வகுப்பு கூடிய ஒரு பொறுப்பை வந்து அமித்ஷா அவர்கள் கொடுத்து இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் தேர்தல் பிரச்சாரம் செய்யணுங்கிற உத்தரவை அமித்ஷா கொடுத்தால் நிச்சயமாக என்டிஏ கூட்டணி வலுவாக பலமாக தேர்தலை சந்திக்குங்கிறது பாஜகவுடைய தொண்டர்களுடைய எண்ணமாக இருக்கிறது. அண்ணாமலை ஃபாலோ பண்ணக்கூடிய அண்ணாமலையுடைய ஆதரவாளர்கள்லாம் இதைத்தான் விரும்புகிறார்கள். அண்ணாமலை இல்லைன்னா எங்க ஓட்டு நாங்க போட மாட்டேங்கிற அதிருப்தியிலையும் பாஜக தொண்டர்கள் இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட சூழல் என்டிஏவுக்கு, குறிப்பா பாஜகவுக்கு இப்படி ஒரு பின்னடைவை சந்தித்து விடக் கூடாது அப்படின்னு பாஜக தொண்டர்கள் எதிர்பார்க்கிறாங்க. அண்ணாமலையுடைய ஆதரவாளர்கள் குறிப்பா அண்ணாமலை இல்லைன்னா எங்க ஓட்டு இல்லைன்னு சொல்லக்கூடிய வகையில அவங்க மனக்குமுறல் இருக்கிறாங்க அப்படின்னா அண்ணாமலை மீண்டும் களத்துல இறக்கி ஆக வேண்டும் அப்படின்னு அமித்ஷா அவர்கள் திட்டவட்டமாக முடிவெடுக்க கூடும் அப்படிங்கிறதான் நம்மளுடைய பார்வையாக இருக்கிறது. மறக்காம உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுட்டு உங்க கருத்துக்களையும் பதிவு பண்ணுங்க. மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.